வணக்கம் நண்பர்களே. இன்று உங்களை பார்க்கும் இந்த நிமிடத்தில் நான் ஒரு விஷயத்தை உங்கள் இதயத்தில் பதிக்க விரும்புகிறேன். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எத்தனை மலர்களை ஏற வேண்டும், எத்தனை இருள்களை அடக்க வேண்டும், எத்தனை புயல்களை தாங்க வேண்டும், அந்த எல்லாவற்றிற்கும் காரணம் உங்கள் முன்புள்ள உலகம் அல்ல, உங்கள் உள்ளே இருக்கும் நீங்கள். உன்னை மாற்றினால்தான் உலகம் மாறும். உன்னை உயர்த்தினால்தான் வெற்றியும் உயர்ந்து நிற்கும். நாம் பிறக்கும்போது ஒவ்வொருவரும் ஒரே மாதிரிதான். அதனால் நாம் வாழும்போது ஒவ்வொருவரும் வெவ்வேறு உயரத்தில் நிற்கிறோம். ஆனால் அந்த உயரத்தை கணக்கிடுவது யார் தெரியுமா? உலகம் அல்ல, உன் மனம். நீங்கள் பல ஆண்டுகளாக உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன காயங்கள், பெரிய பெரிய முடிவுகள், ஆழமான பயங்கள், மறைத்த ஆசைகள் இவையெல்லாம் சேர்ந்து ஒரு சுமை போல் உங்களை கீழே இழுத்து கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் இன்னும் அறியாத ஒரு உண்மை உண்டு. உன்னை உயர்த்தக்கூடிய ஒரே மனிதன் இந்த உலகத்தில் இருந்தால் அது நீயே. பிறர் சொன்ன வார்த்தை உன்னை உடைக்கலாம். ஆனால் உடைந்த நீயை மீண்டும் கட்டி எழுப்புவது நீயே. பிறர் மூடிய கதவை நீ திறக்க முடியாமல் போகலாம். ஆனால் உன் மனதின் கதவை திறக்க முடியும் ஒரே மனிதன் நீயே. பிறர் உன்னை குறைத்து காணலாம். ஆனால் உன்னை உயர்த்தி நிறுத்துவது நீயே. எனவே இன்று நான் கேட்க விரும்புவது, நீ தயாரா? உன்னை நீயே உயர்த்த கற்றுக்கொள். உலகம் உன்னை மாற்றட்டும் என்று காத்திருக்காதே. உலகம் உன்னை புரிந்து கொள்ளட்டும் என்று நம்பாதே. உலகம் உன்னிடம் கை வைத்து ஆசிர்வதிக்கட்டும் என்று எதையும் எதிர்பார்க்காதே. எதையும் எதிர்பார்க்காமல் இன்றே ஒரு உண்மையை புரிந்து கொள். உன் சக்தி உன்னுள் தான் உள்ளது. அந்த சக்தியை யாரும் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் யாரும் களவாடவும் முடியாது. நீ